வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கொச்சின் டு கரூர் பைபாஸில் குடிமங்கலம் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் ஒரு 50 சென்ட் இடம் சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்டாங்க. கிட்டத்தட்ட 50 சென்ட்டுக்கே ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 100 அடி வருங்க. மெயின் ரோடு பேஸில் 50 சென்ட்டுக்கே 100 அடி வருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபமெல்லாம் கட்டிக்கிறாங்க. கம்பெனிஸ்லாம் நிறையா இருக்குதுங்க. இந்த இடத்துலேருந்து அரை கிலோமீட்டர்லேயே மிகப்பெரிய ஜங்ஷன் வந்துருங்க. ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, பேங்க்கு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் வந்துருங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஏக்கர் இருந்துச்சுங்க. எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் ஆகுதுங்க. அதில் 50 சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாங்க. நம்ம பட்ஜெட் பொறுத்து பிரித்து தர்றாங்க. மெயின் ரோடு பேஸில் 50 சென்ட் 1 ஏக்கராவில் எதுவுமே இந்த அளவுக்கு ரோடு பேஸோடு இல்லைங்க. இது புதுசாக வந்துட்டுருக்குங்க. இந்த லேண்ட்லேருந்து ஒரு 2-3 பூமி தள்ளி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சைட்டுங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் ஒரு சென்ட் 15 லட்சம் சொல்கிறாங்க. 15 லட்சம் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரேட் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 1,90,000 தான் சொல்கிறாங்க. நீங்கள் 50 சென்ட் 1 ஏக்கரா எவ்வளோ வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. நீங்கள் இவ்வளோ பட்ஜெட் கம்மியாக மெயின் ரோடு பேஸில் இடம் எங்கேயுமே இல்லைங்க. இதெல்லாம் பொள்ளாச்சிலேருந்து வர மாதிரி இருந்தால் ரொம்ப பக்கங்க, 20 கிலோமீட்டர் தான் வருங்க. கோயம்புத்தூருக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. என்றைக்குமே போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ்லாம் ஆகிட்டு இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்து என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 85 26 42 90 40, 8526429040. Thank you.